இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
எஸ் சுகன் டைரக்ஷனில் நரேஷ் மியூசிக்கில் படம் பிதா. மதி என்ற அறிமுக நடிகர் கதா நடிச்சிருக்கார். சாம்ஸ் காமெடி பண்ணியிருக்கார். சுகன் பல குறும்படங்களை இயக்கிட்டு இந்த படத்தை இயக்க வந்திருக்கார். காது கேளாத ஒரு சிறுவன் காணாமல் போன தன் அக்காவையும் ஒரு தொழிலதிபரையும் எப்படி கண்டுபிடிக்கிறான் அப்படிங்கிற அந்த படத்தோட கதை. 23 மணி நேரம் 23 நிமிடத்தில் எடுக்கப்பட்ட படம் இது. கின்னஸ் சாதனை படைத்த படம். குணா பழனிசாமி டைரக்ஷனில் சார்லஸ் தனா மியூசிக்கில் படம் விண்ணுடன். முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. இது ஒரு சின்ன பட்ஜெட் படம். 2002ஆம் ஆண்டு துள்ளுவதோ படத்தை அறிமுகமான தனுஷுக்கு 50ஆவது படமாக வெளியாகிறது ராயன். சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்கார். danush இயக்கி ஹீரோ நடிக்கிறார். danush இயக்கத்தில் வெளியாகின்ற இரண்டாவது படம் இது. தனுஷுடன் துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் இவர்களோடு sj Surya, prakashraj, selvaragavan, Sandeep Kishan, Kalidas Jayaram, Saravanan என்று பெரிய நட்சத்திர படம் நடித்திருக்கிறது. தன்னை பல படங்கள் இயக்கிய அண்ணன் செல்வராகவனை danush இயக்குகின்ற படம் இது. இது ஒரு அதிரடி படம், அண்ணன் தம்பி பாசத்தை மையமாக கொண்ட படம் என்று சொல்லப்படுகிறது. ட்ரெய்லர் பார்த்தவர்கள் வடசென்னை புதுப்பேட்டை சாயல் தெரிவதாக கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதுபோன்ற பின்னணி கொண்ட ஒரு பரபரப்பான ரத்தமும் சதையுமான ஆக்ஷன் படம் என்று தனுஷும் தெரிவித்திருக்கிறார். இந்த படம் எல்லாமே 26/7/24 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.